venezuela பிடிச்ச மாதிரி எனக்கு கிரீன்லாந்தை அவர் கைப்பற்றினால்
It's a long walk to face the wrath of American justice for Nick.
Cuba is ready to fall. And India also is full. Mexico has to get their act together. We need Greenland. I would like to make a deal, you know, the easy way, but if we don't do it the easy way, we're going to do it the hard way.
America Greenland ஆக்கிரமிக்க வந்தால் முதல்ல துப்பாக்கி சூடு நடத்த வேண்டும், அதற்கு பிறகுதான் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
five hundred percent tariff on India. This is not about tariffs. This
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியை அமெரிக்க சிறப்பு படையினர் கைது செய்து நியூயார்க்குக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
It's a long walk to face the wrath of American justice for Nicolas Maduro and his wife Cilia. Dressed in matching tan prison uniforms.
இந்த வெனிசுலா நாட்டு அதிபர் கைதும் Canada வின் எண்ணெய் ஏற்றுமதி எவ்வாறு பாதிக்கப்பட போகிறது, இதன் பின்னராக donald trump கிரீன்லாந்தை வந்து கைப்பற்றப் போவதாக கூறியிருக்கிறார்.
But right now, uh, we are going to do something on Greenland, whether they like it or not. Cuba is ready to fall. And India also is full. Mexico has to get their act together. We need Greenland.
India மீது அஞ்சூறு சதவீதமான வரியை விதிக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ இருக்க போகிறது.
Moving on, India faces double pressure as United States President Donald Trump has approved a sanctions bill that could pave the way for tariffs up to five hundred percent.
இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலாம். கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி அமெரிக்க சிறப்பு படையினர் வெனிசுலா நாட்டினுடைய கராகஸ் என்று சொல்லக்கூடிய அதனுடைய தலைநகரை வந்து ஆக்கிரமித்திருந்தார்கள். அவர்களுடைய சிறப்பு படையினர் அங்கே தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடைய மனைவியான சிலியா ஃபோரஸ் அவர்களையும் வந்து கைது செய்திருந்தார்கள்.
Nicolas Maduro and his wife Cilia are making their first appearance in a Manhattan federal court today. They're set to be arraigned on drug, weapons, and narco-terrorism charges. Sources say that White House officials are expected to give a briefing to lawmakers later this afternoon.
இப்போது அந்த இருவரும் நியூயார்க்கில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் சார்ந்த வர்த்தகம் வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. நியூயார்க்கினுடைய மேன்ஹாட்டன் ஃபெடரல் கோர்ட்டில் போய் இந்த நிக்கோலஸ் மதுரோன்னு சொல்லக்கூடிய வெனிசுவேலானுடைய அதிபர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள். அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள எந்த விடயமே வந்து உண்மை இல்லை என்று.
I am the president of Venezuela. I consider myself a prisoner of war. I was captured at my home in Caracas. The judge cut him off. There will be time and place to get into all of this. Asked for his plea, Maduro said, I'm innocent. I'm not guilty. I am a decent man. Then the judge turned to Maduro's wife and asked for her plea. Not guilty, completely innocent, she said.
After court, it was back to the Metropolitan Detention Center in Brooklyn.
அடுத்த வழக்குக்கான ஹியரிங் வந்து மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய கைது உலகளாமே வந்து ஒரு கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னென்னா, ஒரு நாட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்டு அந்த நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை கைது செய்வது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு விடயம் என்பதனால இதுக்கு எதிரான கண்டனங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் donald trump அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது இந்த venezuela மீது அதிகபட்சமான பொருளாதார தடைகளை போட்டிருந்தார். இப்போது அதனுடைய ஜனாதிபதியே கைது செய்து இப்போது நியூயார்க்கில் தடுப்பு காவலில் வைத்திருக்கிறார். ஏன் இந்த venezuela நாடு சிறப்பு வாய்ந்தது என்று பார்த்தால், கருப்பு தங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த கச்சா எண்ணெய் மத்திய கிழக்கு நாடுகளை விட வெனிசுவேலாவில் மிக அதிகமாக இருக்குது. நாளொன்றுக்கு ஒன்று தசம் ஒரு மில்லியன் பெரல்கள் சுத்திகரிக்கப்படாத கச்சா எண்ணெயை venezuela தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களால் கப்பல்கள் மூலம் சந்தைப்படுத்தக்கூடிய அளவு வெறும் அஞ்சு லட்சம் பேரல்களாக இருக்குது. மிச்சம் இருக்கிற எல்லாமே வந்து தென் அமெரிக்க நாடுகளில் மற்றது கருப்பு சந்தையில் விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய திட்டம் என்னென்றா, அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த ஒன்று தசம் ஒரு மில்லியன் பெரல்களை வந்து உலக சந்தையில் விற்கலாம். அதாவது அமெரிக்காவினுடைய பணத்தை பயன்படுத்தி விற்கலாம் அல்லது அவர்களுடைய ஆளுமையை பயன்படுத்தி விற்கலாம் என்றதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்குது. இதனால் Canada வினுடைய பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வருமான்னு பார்த்தா நிச்சயமாக பிரச்சனை வரத்தான் போகிறது.
People and to respect the will of the Venezuelan people. Now, a functioning, not corrupt uh, Venezuelan economy will produce more oil. Um, it'll be better for the Venezuelan people. It'll be more stable for uh, the Western Hemisphere. That's all a good thing.
Canada சுமார் அமெரிக்காவுக்கு நாலு மில்லியன்லேருந்து நான்கு தசம் ரெண்டு மில்லியன் பெரல்கள் அளவிலான கச்சா எண்ணெயை குழாய்கள் மூலமாக, அதாவது பெரிய குழாய்கள் மூலமாக அமெரிக்காவுக்கு விநியோகித்து கொண்டிருக்கிறார்கள் தினமும். அதிகமாக அமெரிக்காவினுடைய மிட் வெஸ்டர்ன் சொல்லக்கூடிய பகுதிகளில் ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன்ல இருந்து ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் பெரல்கள் வந்து குழாய்கள் மூலமாக Canada வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அமெரிக்காவின் கல்ஃப் கோஸ்ட் பகுதிகளிலேயும் அதே போல் மேற்கு கரை பகுதிகளிலேயும் நான்கு லட்சம் முதல் அஞ்சு லட்சம் பெரல்கள் க்ரூட் ஆயில் வந்து பைப் மூலமாக அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது Canada செய்யக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் என்று நிபுணர்கள் சொல்லினோம்னா, நாங்கள் அமெரிக்காவை நம்பி இருக்க முடியாது, எங்களுக்கு வேறு வாடிக்கையாளர்கள் வேறு நாடுகள் தேவை Canada வினுடைய இந்த கச்சா எண்ணெயை விற்பனை செய்வதற்கு.
Venezuela and Saudi Arabia, Canada is home to the world's third largest oil reserve. But when it comes to heavy crude, the kind that U S refineries rely on, Canada is second, with the only other significant source globally coming from Russia.
Canada வுக்கு குறுகிய காலத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படாவிட்டால் நீண்ட காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக Canada வுக்கு வரும். ஏனென்றால் இப்போது venezuela பிடிச்ச மாதிரி இனி கிரீன்லாந்தை அவர்கள் கைப்பற்றினால், அதுக்கு பிறகு வேறு எண்ணெய் வளம் உள்ள நாடுகளை கைப்பற்றினால் அமெரிக்கா தான் அந்த எண்ணெய் வளத்தை தங்களுக்கும் பயன்படுத்தி கொண்டு உலக நாடுகளுக்கு விநியோகிக்க போகிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த விலையை நிர்ணயிக்க போவது அமெரிக்காவாக இருக்கல. அது மிகவும் குறைந்தளவான மதிப்பில் Canada வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இனிமேல் அமெரிக்கா வைப்பதுதான் விலை என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். அடுத்ததாக donald trump என்ன கூறியிருக்கிறார் என்றால், கிரீன்லாந்தை வந்து நாங்கள் கைப்பற்ற போகிறோம், அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது நிச்சயமாக நடைபெறும் என்றதை குறிப்பிட்டிருக்கிறார். இது ஏற்கனவே அவர் ஆட்சிக்கு வரும்போது சொன்ன ஒரு விடயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில்.
But right now, uh, we are going to do something on Greenland, whether they like it or not. I would like to make a deal, you know, the easy way, but if we don't do it the easy way, we're gonna do it the hard way. Need that because if you take a look outside of Greenland right now, there are Russian destroyers, there are Chinese destroyers and bigger. There are Russian submarines all over the place. We're not gonna have Russia or China occupy Greenland, and that's what they're gonna do if we don't. So we're gonna be doing something with Greenland, either the nice way or the more difficult way.
Greenland வந்து டென்மார்க்கினுடைய முடியாட்சியில் இருக்குது. எப்படி எங்களோட இலங்கை, இந்தியா, அதே போல் பல நாடுகளை வந்து பிரிட்டிஷ் வந்து அவர்களுடைய காலனியில் வைத்திருந்தார்கள், அதுபோல் கிரீன்லாந்து வந்து டென்மார்க்கினுடைய காலனி நாடாக இருக்குது. அந்த டென்மார்க்கினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மெடி ஃப்ரெடிக்சன் சொல்லக்கூடிய அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்கிறாண்டா, அமெரிக்கா கிரீன்லாந்து ஆக்கிரமிக்க வந்தால் முதல்ல துப்பாக்கி சூடு நடத்த வேண்டும், அதற்கு பிறகுதான் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
Denmark has confirmed the existence of a chilling military rule dating back to nineteen fifty-two, a rule that leaves no room for hesitation. If Greenland is invaded, Danish soldiers are required to shoot first and ask questions later. No approval, no waiting for commands, no time for diplomacy. The order is clear. Immediately counterattack invading forces, even if commanders are unaware that war has begun.
பனிப்போர் காலத்தில் அவர்கள் வைத்திருந்த அந்த ஒரு சட்டத்திட்டத்தின்படி கிரீன்லாந்தை யார் ஆக்கிரமிக்க வந்தாலும் அவர்களை எந்த விதமான ஒரு கேள்வியும் இல்லாமல் சுட்டு தள்ளும்படி இப்போது டென்மார்க்கினுடைய இராணுவத்துக்கு கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது.
Firstly, I believe that the U S president should be taken seriously when he says that he wants Greenland. But I also want to make it clear that if the United States chooses to attack another NATO country militarily, then everything stops.
இந்த எல்லா சம்பவங்களும் ஒரு பூகோள ரீதியில் ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் trump ஒருவரே காணும் மூன்றாம் உலகப் போரை தொடக்கி வைப்பதற்கு.
We need Greenland from a national security situation. It's so strategic. Right now, Greenland is covered with Russian and Chinese ships all over the place.
Trump அவர்கள் கொடுத்த எச்சரிக்கை என்னென்னா, எந்தெந்த நாடுகளெல்லாம் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கினோமோ அவைக்கெல்லாம் அஞ்சூறு சதவீதம் நாங்கள் வரி போட போகிறோம்ன்றதை வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
five hundred percent tariff on India. This is not about tariffs. This is about pressure. This is about power. And whether India can be pushed around or not.
Russia Ukraine போர் நடைபெற்ற காலப்பகுதியில் அமெரிக்கா நாடானது ரஷ்யா மீது பல்லாயிரக்கணக்கான பொருளாதார தடைகளை விதித்திருந்தது. அதையும் தாண்டி சீனா, வடகொரியா, அதே மாதிரி இந்தியா போன்ற இந்த நாடுகள் வந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி கொண்டு தான் இருக்கணும். குறிப்பாக இந்தியா அதனுடைய கச்சா எண்ணெயில் எண்பத்தஞ்சு சதவீதமான கச்சா எண்ணெய் அளவை வந்து இறக்குமதி செய்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக இருக்குது.
By U S Senator Lindsey Graham, which threatens to raise the tariffs on India and China and Brazil up to five hundred percent for import of Russian oil. So basically what Lutnick is saying is, you had a deal back then in July, you should have taken it. All it took was a phone call. That phone call never happened. Now India has been kicked back the line.
இப்போது இந்த trump விடுக்கிற எச்சரிக்கை இந்தியாவுக்கு என்ன மாதிரி இருக்குண்டா, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது. அப்போ யாரிடமிருந்து வாங்க வேணுமெண்டா, இப்போது இவர்கள் கொள்ளையடித்து வச்சிருக்கிற தானே வெனிசுவேலான்ற ஒரு நாடு, அந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய எண்ணெயை தான் இனி இந்தியா வாங்க வேணுமென்றது தான் அவர்களுடைய திட்டமாக இருக்குது. அப்போ எல்லாமே திட்டமிட்டு தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டை போய் கைப்பற்றி அதனுடைய ஜனாதிபதியை கைது செய்த பிறகு அந்த நாட்டில் இருக்கிற வள வளமாக இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயை வந்து என்ன விலைக்கு யார் யாருக்கு விற்க வேணுமென்றதுக்கான திட்டத்தையும் அவர்கள் ஏற்கனவே தீட்டி விட்டார்கள். இந்தியா வந்து இந்த நிலையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கு. என்னென்னா ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு நட்பு நாடுகளாக இருக்கணும். ஆனால் இந்தியாவும் அமெரிக்கா நட்பு நாடுகளான்னு பார்த்தா அது எப்போவுமே இருந்தது இல்லை. ஆனால் வெளியில் காண்பிக்கும் போது அது அரசியலுக்கு ரெண்டுமே நட்பு நாடுகளாக காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அமெரிக்காவும் பாகிஸ்தானும் தான் மிகச்சிறந்த நட்பு நாடுகளாக இருக்கணும். இப்போது இந்தியா என்ன செய்ய போகிறது என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. என்னென்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ்ன்னு சொல்லிடணும், அதாவது ஹார்மஸ் ஜலசந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அது ஓமான், ஐக்கிய அரபு அமீரகம், அதே போல் ஈரான் இவ்வளவு இடத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு ஜலசந்தி பிரதேசம். அந்த இடத்துல அடிக்கடி இந்த பிரச்சனைகள் நடக்கிறது. இந்த ஏவுகணை தாக்குதல்கள், எண்ணெய் கப்பல்களை வந்து கைப்பற்றுறது, தாக்குதல் நடத்துகிறன்ற பிரச்சனைகள் நடக்கிறதுனால இப்போது இந்தியாவுக்கும் ஒரு அழுத்தம் இருக்குது. என்னென்னா எங்கே குறைவான விலைக்கு கச்சா எண்ணெய் கிடைக்கும்னு பார்த்தா அது நட்பு நாடான ரஷ்யாவிட்ட இருந்து தான் கிடைக்கும். அப்போ இந்தியாவுக்கும் வேறு ஆப்ஷன் இல்லை, அதாவது தெரிவுகள் இல்லைன்றதுனால அமெரிக்கா என்ன செய்ய பார்க்குதுண்டா இந்தியாவை அடிபணியை வைக்கணும். அதாவது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கினா ரஷ்யா பொருளாதாரத்துக்கு பணம் செல்ல போகுது. அப்போ அப்படி இருக்க அங் அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு வெனிசுலான்ற ஒரு நாட்டை கைப்பற்றி பல நாடுகள், எந்தெந்த நாடெல்லாம் ரஷ்யாவை சார்ந்திருக்கோ அந்த நாடுகள் எல்லாத்தையுமே த தன்னுடைய venezuela, அதாவது இப்போது வெனிசுலாவில் ஒரு பொம்மை ஆட்சியை நிறுவிருக்கிறது தானே, அதன் மூலமாக எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறது தான் திட்டமாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். வெனிசுலாவில் வந்து இனி ஒரு ஆட்சி நடந்தால் அது அமெரிக்காவினுடைய ஆட்சியாக தான் இருக்கும். உங்களுடைய கருத்தை நீங்கள் இந்த கருத்துரையிட இடலாம். அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே போய் ஒரு ஜனாதிபதியை கைது செய்வதும் அந்த நாட்டினுடைய வளத்தை வந்து தன்னுடைய விருப்பப்படி அதாவது வேறு நாடுகளுக்கு விற்பதும் தான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு கள சூழ்நிலையாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கருத்துரையில் இடலாம். இது வந்து உண்மையிலேயே Canada வுக்கு எதிர்காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்துமா? அதே போல் இந்தியாவின் நிலை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். என்றால் அஞ்சூறு சதவீத வரி என்றது இந்தியாவால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வரியாக இருக்கும். அது donald trump என்ற ஒரு நபர் என்ற இந்த நடவடிக்கை பற்றியும் உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.